புரட்சி கம்பிகளுக்கு பதிலாக உள்ளதாக கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் கட்டுமான பொருட்களுக்கான பில்ட் இன்டெக் கண்காட்சி வரும் ஒன்பதாம் தேதி துவங்கி பனிரெண்டாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெற உள்ளது பதிமூன்றாவது பதிப்பாக நடைபெற உள்ள குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு சாலையில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றது ஒடிசியா தலைவர் திருஞானம் பில்டெக் இருபத்தி நான்கு கண்காட்சியின் தலைவர் சிவகுமார் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினார் வரும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி துவங்கி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ள கண்காட்சி மூன்று அரங்குகளில் சுமார் ஒரு லட்சம் சதுர அடையில் நடைபெற உள்ளதாகவும் இதில் சுமார் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு அரங்குகள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்தனர் ஆந்திரா டெல்லி குஜராத் பஞ்சாப் கேரளா தமிழ்நாடு என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் சுமார் நாற்பதாயிரம் பார்வையாளர்களை எதிர்பார்ப்பதாக கூறினார் கண்காட்சியில் கட்டுமான பொருட்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் சார்ந்த உபகரணங்கள் நவீன ஆற்றல் கருவிகள் இயந்திரங்கள் கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் நீர் கழிவு நீர் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை பற்றிய நவீன தொழில்நுட்பங்கள் ஃபர்னிச்சர்கள் ஃப்ரிகாஸ் கட்டிடங்கள் மேம்படுத்தப்பட்ட எம் சான் வகைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்டுமான தொடர்பான பொருட்களும் காட்சிப்படுத்த உள்ளதாக தெரிவித்தனர் குறிப்பாக கட்டுமான துறையில் முக்கிய பயன்பாடாக உபயோகிக்கும் கட்டுமான கம்பிகளுக்கு பதிலாக ஃபைபர் பிளாஸ்டிக் ரூஃபிங் தொழில்நுட்பம் காட்சிப்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தனர் இந்த சந்திப்பின் போது சசிக்குமார் வள்ளல் ஆகியோர் உடனிருந்தனர் அனைவருக்கும் வணக்கம் கொடிசியா தொழில் முனைவோர்களுக்கு மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம் அமைத்து அமைத்துக் கொடுக்கறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு டொமைன்லையும் நாங்கள் நிறைய ட்ரேட் ஃபேர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் அது எந்திர கண்காட்சி இன்டெக் மாதிரியான கண்காட்சிகள் ஆகட்டும் அக்ரி இன்டெக்ஸ் போன்ற விவசாயத்துறை சம்பந்தமான ஆகட்டும் பல எக்ஸிபிஷன்ஸ் நாங்கள் நடத்தி ஒரு மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் அதில் முக்கியமான ஒரு ஒரு எக்ஸிபிஷன் வந்து நாங்கள் நடத்துறது வந்து பில்டிங் டெக் இது கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான இந்த ஃபேர் வந்து இது பதிமூணாவது எடிஷன் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம் வரும் ஒன்பதாம் தேதி ஒம்பது பத்து பதினொன்று இந்த மூணு நாட்கள் இங்கே நடைபெறுகிறது ஒடிசா ட்ரெயிட்ஃபேர் காம்ப்ளெக்ஸ் நடைபெறுகிறது இது வந்து நம்மளுடைய டிஸ்ட்ரிக் கலெக்டர் திரு காந்தி குமார் பாடி அவர்கள் ஐஏஎஸ் அவர் வந்து திறந்து வைக்கிறார் இது வந்து ஒரு பி டு பி அண்ட் பி டு பி ஃபேர் பி டு சி ஃபேர் இது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேர் வரைக்கும் வந்து இந்த ஃபேரில் வந்து பார்த்து இன்னைக்கு இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் லேட்டஸ்ட் டெக்னாலஜி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபீல்டில் இருக்கிறது வந்து அங்கே டிஸ்பிளே இருக்கிறது வந்து பார்த்து பயன்படுறதுக்காக நாங்கள் இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அனைவருக்கும் வணக்கம் இந்த பில்டிங் டெக் இருபது இருபத்தி நாலுங்க வர்ற ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு நம்ம கொடிஷியா ட்ரேட்ஃபேர் காம்ப்ளெக்ஸில் நடக்குதுங்க நம்ம கலெக்டர் திரு கா கிராந்தி குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினார்கிறார் விருந்தினராக வருகிறார் டோட்டலாக வந்து இருநூற்றி ஐம்பத்தி ஏழு எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க ஒரு ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் டிஸ்பிளே வச்சுருக்குங்க அதில் பலதரப்பட்ட இவங்க எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட்